And respected doctors from CMC, good morning. At the outset, I'd like to thank CMC on behalf of Vellore people for reopening cardio department in Vellore. In fact, I requested director long back, some months back, you are shifting all to Ranipet, but Vellore people are suffering because of cardio. இதய பிரிவு வேலூரில் திரும்பவும் தொடங்கப்பட்டுள்ளதுக்கு நன்றி. சிஎம்சி பற்றி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஒரே ஒரு நிகழ்வை மட்டும் சொல்ல ஆசைப்படுகின்றேன். எனக்கு தெரிந்த குடும்ப நண்பர்கள் அமெரிக்காவில் உள்ளார்கள். அவர்களுக்கு கேன்சர். அமெரிக்காவிலிருந்து வேலூருக்கு வந்து 6 மாதம் இங்கு தங்கி சிகிச்சை முடிந்து குணமடைந்து திரும்ப அமெரிக்கா சென்று விட்டார்கள். அந்த நம்பிக்கை, அமெரிக்காவில் இல்லாத சிகிச்சையாக வேலூருக்கு சிஎம்சிக்கு ஏன் வர வேண்டும், அந்த நம்பிக்கை. ஏன்னா இன்றைக்கி ஹாஸ்பிட்டல் வந்து கமர்ஷியல் ஆகிடுச்சு, சிட்டி அமெரிக்காலாம் போகும்போது. But CMC faith, that's important. அந்த நம்பிக்கையில் தான் இன்றைக்கி நம்ம எல்லாம் இருக்கோம். ஒரு சர்வே எடுத்தாங்க, சேஃபஸ்ட் சிட்டி இன் இந்தியான்னு. டாப் 10ல் Vellore is here because of CMC. இன்றைக்கி திரு வெங்கடசு அவர்கள், ஞான அவர்கள்லாம் நிறைய ரத்த தானத்தை பற்றி பேசுகிறாங்க. சந்திரசேகரனார் ரத்த தானம் அவரையும் அவரையும் பிரிக்கவே முடியாது. நான் இந்த டெய்லி செய்தித்தாளில் நிறைய நிகழ்வுகள் வருது, அதை மட்டும் 3 விஷயத்தை மட்டும் சொல்ல ஆசைப்படுகின்றேன். ஒன்று, சில மாதங்களுக்கு முன்பு ஜெய்ப்பூரில் ஒரு நிகழ்வு நடந்தது. ஒரு டேங்கர் லாரி தீ பறித்து எரிகிறது. அதுக்கு பின்பு வந்து ஒரு 10 கார் வேன் எல்லாமே தீ பற்றி எரிகிறது. அப்போது ஒரு டூ வீலரில் வருகிறார். தீ பற்றி அவர் உடம்பு ஃபுல்லாக தீ எரிகிறது. அங்கேருந்து அவர் ஓடுகிறார். 600 மீட்டர், 3/4 கிலோமீட்டர் ஓடுறார். உடல் ஃபுல்லாக தீ. அதை எல்லாம் ஃபோனில் எடுக்கிறான், எடுத்து யூடியூப்பில் போடுறான். யாரும் அவர் கிட்ட போகல. அவரே ஒரு ஃபோனில் அவங்க தம்பிக்கு டயல் பண்ணுறார். அவர் வரத்துக்குள்ளே அவர் இறந்துடுறார். இது ஒரு நிகழ்வு. அடுத்தது ஹைதராபாத்தில் நடக்குது. கணவன் மனைவியை கொன்று அவருடைய எலும்புகளை கிராஷ் பண்ணி மிக்சியில் அடித்து சதைகளை அடித்து நாய்களுக்கு எடுத்து போய் செல்கிறார். Crushing the bone and flesh, husband and wife. அடுத்த நிகழ்வு 2 நாளைக்கு முன்னுங்க கேவி குப்பத்தில் நடக்குது. ஒரு பெண் தனியாக ட்ரெயினில் வருகிறார். சித்தூர் போக வேண்டிய பெண். அது ஒரு லேடிஸ் கம்பார்ட்மெண்ட், தனியாக இருக்கின்றார். கேவி குப்பத்தை சேர்ந்தவர் அந்த ட்ரெயினில் ஏறுகின்றார். She is pregnant, 4 months pregnant. அந்த பெண்ணை பாலியல் துன்புறுத்தி கை காலை உடைத்து ட்ரெயினிலிருந்து வெளியே தள்ளுகிறார். இது 2 நாளைக்கு முன்ன நடந்தது. மனிதாபிமானம் எங்கே சென்றது?
அன்பும் அருளும் உடையாருக்கு அவருக்கே பண்பும் பழக்கமும் உண்டு. இதான் திருக்குறள் சொல்கிறது. ஆனால் நம் மனிதானுபவம் எங்கே போய்விட்டது? இதெல்லாம் இருந்தால் தான் ரத்தம் தானம் கொடுக்க முடியும். இதெல்லாம் போய்விட்டது. இதுக்கெல்லாம் காரணம் ஆசை. என்ன ஆசை? நம் பெரியவர்கள் சொன்னது 3 ஆசை: பொன்னாசை, பெண்ணாசை, மண்ணாசை. இது மூன்றும் தான் இவருக்கும் காரணம். ஆசை பெற்றெடுத்து 2 குழந்தைகள், பொறாமை, அதுதான் கோபம். இது ரெண்டு தான் எதுக்கு ஆசையில் வர்றது தான். இதெல்லாம் இருந்தால் தான் மனிதனாக இருந்தால் தான் ரத்தம் கொடுக்க முடியும். அதெல்லாம் should be a human being first. ஏன்னா இந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்க்கும்போது கோவிட் அப்போ ஒரே ஒரு நிகழ்வு இருந்தது சென்னையில். எல்லாரும் வீட்டில் இருந்தோம், வெளியே இருந்தோம், ஒரே ஆள் டாக்டர்ஸ் தான். சென்னையில் ஒரு டாக்டர் வந்து கோவிட் ட்ரீட் பண்ணி ட்ரீட் பண்ணி அவரு கோவிட் வந்தது, இறந்து விட்டார். அவர் ஆந்திராவை சேர்ந்தவர். அவரை இறுதி அடக்கம் செய்ய நம்ம மக்கள் விடவில்லை. ஒரு ஒரு இடுகாட்டிலையும் போய் அங்கே ஸ்ட்ரைக் பண்ணுறான், விடக்கூடாது விடக்கூடாதுன்னு. வித் போலீஸ் சப்போர்ட். அவர் வந்து ஆந்திராவை சேர்ந்தவர். அப்புறம் போய் ஒரு இடத்துல ஒரு பரியல் கிரவுண்டில் போய் பண்ணாங்க. கோவிட்னாலே அவர் இறந்தவர். So we should respect doctors and doctor, that's very important. Doctor என்பது கடவுளுக்கு அடுத்தவர். நம்ம எவ்வளோ எல்லாம் பண்ணுறோம், டாக்டர் வந்து சர்வீஸ், அது வேலை இல்லை. ஒரு ட்ரீட்மெண்ட்டில் ஒரு 1000 ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம். ஒரு ட்ரீட்மெண்ட் சரியில்லை உடனே டாக்டர் போய் அடிக்கிறது. ஒரு கத்தி கொடுத்து நடந்தது சென்னை கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில். ஸோ நம்ம வந்து ஒரு டாக்டர் வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்குறது எல்லாரும் நமக்கு முடியாது, அவங்க உடல் கண்டிஷன் ஒரு ஒரு மாதிரி இருக்குது. அதனால் நம்ம வந்து பெண்களையும் மதிக்க வேண்டும், டாக்டர்களையும் மதிக்க வேண்டும். எதுக்கு சொல்ல வரேன்னா, இன்றைக்கி நம்ம எல்லாம் இன்றைக்கி சேஃபாக இருக்கும், தைரியமாக இருக்கும், வேலூருக்கும் காரணம் அது சிஎம்சி. அது வந்து நம்ம சில பேர் நினைக்கிறாங்க, ஒரு ட்ரீட்மெண்ட்டில் ஒருத்தர் இறந்துட்டாருன்னா அது நம்ம டாக்டரால் குறை சொல்ல முடியாது, எல்லாமே டாக்டர் காப்பாற்றுவார்னா அதுக்கப்புறம் அவங்க உடல்நிலை, அவங்க பழக்க வழக்கங்கள்லாம் நிறைய இருக்குது, மெடிசன் இருக்குது, இவ்வளோ இருக்குது. அதனால் always we should respect doctors and doctor, that's very important. அதனால் எதுக்கு இது சொல்ல வரேன்னா, நம்மளுடைய ஆரம்பமும் முதலும் தெரிய வேண்டும். ஒரு இந்த மண்பானை தெரியும், இப்போல்லாம் ரெஃப்ரிஜரேட்டர் வந்துருச்சு. அது மாதிரி மட்பாட்டில் தான் வாட்டர் வைப்பாங்க, அது எப்பவும் சில்லுன்னு இருக்கும். அப்போ போய் ஒரு கதை சொல்லுவாங்க. அந்த மண்பானையை கேட்டாங்களாம், நீ வந்து எப்படி எப்பவும் மகிழ்ச்சியாக இருக்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவர் அந்த மண்பானை சொல்லியிருக்கு, நான் வந்து பிறந்ததும் களிமண் தான், அழிவதும் களிமண் தான். Starting point and ending point is same, அதனால் I am happy. அதுதான் ஹியூமனுடைய லைஃபும். அதை புரிந்து கொள்ள வேண்டும். இதெல்லாம் புரிந்தாதான் மனிதனாக இருக்க முடியும், மனிதனாக இருந்தால் தான் இரத்த தானம் செய்ய முடியும், மற்றவர் உதவி செய்ய முடியும். ஸோ இது போன்ற அமைப்புகள் வேண்டும். லயன்ஸ் கிளப் இருக்குது, ரத்த தானம் திரு சந்திரசேகர் இருக்கின்றார், வணிக சங்கம் செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. இன்றைக்கி ஒரு மணி நேரம் கடையில் உட்காந்தா எவ்வளோ அவங்களுக்கு கலெக்ஷன் தெரியும். ஆனால் மக்களுக்கு எதனா செய்ய வேண்டும். வந்தவரே வாழ வைக்கும் நாடு வேலூர் மட்டும்தான். ஏன்னா யார் எங்கே வந்தாலும் ட்ரீட்மெண்ட் ஆகி குணமடைந்து போகிறாங்க. வந்தவரை வாழ வைக்கும் நகரம் வேலூர். அங்கே இருக்கிற வணிகர்கள் தான் மட்டும் மகிழ்ச்சியாக இருந்தால் போதாது, மக்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். மக்களெல்லாம் நாம் இங்கே இருக்கின்றோம் என்ற எண்ணத்தோடு இன்று வணிகர் சங்கமும் சிஎம்சியும் ஏற்பாடு செய்த இந்த இரத்த தானம் சிறப்படியான வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.